மாநில அரச கிளி கிளியும் கிழிச்சாரு. அவனு அவருடைய தலைவரே திமுக சார்புல கூட்டணியில ஜெயிச்சவர். இந்த பேச்சுக்கள்லாம் முதலமைச்சருக்கு போனா என்ன ஆகும்? நீங்க வாழ்வுரிமை கட்சி தலைவர், திமுக ஆதரவுல ஜெயிச்சவர், நீங்க எப்படி திமுக தப்பா பேசலாம்? நான் இந்த கேள்வி கேட்கிறேன். கச்சா அம்சான் போட்டு கிழிச்ச உடனே சரியா போச்சா?
இல்லையா, வேல்முருகன் வந்து நேர்மையா பேசக்கூடிய ஆளு தான். அவர் கூட்டணி வைக்கிறதுலாம் தப்பா
நான் சார், நான் சொல்றது திமுக தயவில்லாமல் உங்கள் கட்சி தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா?
அதை விடுங்க, அது ரெண்டாவது
என்ன சொல்றது? அப்ப எப்படி என்ன நீங்க சொல்லலாம்? நான் ஆதாரத்தோட தான் பேசுறேன்.
கருத்தை சொல்லணும்ல.
நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. இப்ப வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டுல பார்த்தா ஐம்பது ரூபா ஐம்பது பைசா தான். ஆனா அதே வெளிநாட்டுல உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ஐம்பது பைசா. இன்னைக்கு எனக்கு பெண் ரசிகர்கள் ஜாஸ்தி. அது தெரியுமா உங்களை சிரிக்காம பாருங்க, எல்லாருமே என்னுடைய ரசிகர்கள். ஆனா அவங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க. இதான் பேசுனா மட்டும் கை அது நம்ம சொல்லி திருச்சி சார் ஒரு விஷயம் நல்லா சொல்லிச்சு, நல்லா கத்தி கத்தி பேசுறீங்க, கைத்தட்டலே விழலன்னு. கவனிச்சிங்களா?
கருத்துக்கு கைதட்டு விழுகாது.
அப்ப ஏன் சொல்றீங்க?
அதை மக்கள் பாக்குறவே புரிஞ்சுக்கும்.
அதெல்லாம் வேண்டாம். நாம இப்ப என்னை கண்டென்ட் சொல்றதுங்கிறது தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் தவிர வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா என்னுடைய நண்பர்கள் எப்பவுமே இன்னைக்கு ஏன் கடைசியில பேசி வச்சாங்கிறது கூட அதுதான் ஒரு காரணம். எல்லோருக்கும் நீங்களே உங்க கட்சி பேர் வாழ் உரிமை கட்சி. அவங்க உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு, அவங்க உங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு, அவங்க உங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு, அவங்க உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. இப்ப எனக்கு என்னை பத்தி என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும். என்னை பத்தி கேள்வி கேட்டே என்னை பெரியவன் சாய்க்கிறாங்க. நான் இல்லாத பொழுதும் சரி, இருக்கும் பொழுதும் சரி, அந்த எதை சிரிச்சுட்டு இருக்காரு அவர் தான் இஷ்டத்தை கேள்வி கேட்கிறாரு. நான் அதே மாதிரி நானும் பாத்தீங்கன்னா பேசாததை கூட தமிழ் வைக்கிறாங்க. அது ஏன் தப்பு இல்லை? தயவுசெய்து நீங்க என்னுடைய பதிவை பாத்தீங்கன்னா அவர் சொன்னாரு, அவர் தவறான தவறுன்னு சொன்னாரு. சமீபத்துல அஞ்சு பதிவுல நான் பேசியிருக்கேன் கள்ளச்சாராய சாவுக்குன்னு. தமிழ்லே வந்திருக்கு. சாராயம் காய்ச்சறவனையும் விற்கிறவனையும் அரசாங்கம் தூக்க முடியான்னு சொல்லியிருக்கேன், நான் பேசியிருக்கேன். அவர் பார்க்கல, நான் செய்வேன். அவரே நான் தப்பா பேசுனதை மட்டும் பார்க்கறாரு நம்ம தெரியல.
பத்திரிகையாளர் நடிகர் திரு Bayilvan ranganathan அவர்களை பேச அழைக்கிறேன்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும். என்னுடைய உறவுகளே, ஒரு நாள் போன் வந்தது, நான் தான் டைரக்டர் பாலு வைத்தியநாதன் பேசுறேன் அப்படின்னு. உங்களை நான் கேள்விப்பட்டதே இல்லைன்ட்டு. அவருக்கே ஷாக்கா போச்சு. இல்லை சார், நான் டைரக்டர் தான் பண்ணாரு. என்ன விஷயம்னு. இல்லை நீங்க ஒரு கேரக்டர் பண்ணணும்னாரு. நான் யூடியூப்ல பேசிட்டு அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. தெரியும் அப்படின்னாரு. தெரியும் தான் கூப்பிட்டுருக்கேன்னாரு. அதே மாதிரி இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, இந்த டயலாக் என்னங்கிறத முதல்ல வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருவாரு. அதே மாதிரி சமீபத்துல ரெண்டு டிவி சீரியல் நடிச்சேன், அவங்களும் அனுப்பி விட்டுருந்தாங்க. இதனால ஒருத்தருக்கு வேலை போயிருது. அசோசியேட் டைரக்டர் வந்து டயலாக் சொல்லிவிட போறல, அவருக்கு வேலையெல்லாம் போயிடும். அந்த டயலாக் என்ன அவர் என்ன எழுதியிருக்காரோ அப்படியே நான் சொன்னேன். ஆனா அப்பவே சென்சார் கட்டு வரணும்னு எனக்கு தெரியும். நான் அவர்கிட்ட சொல்லலை. ஏன்னா எல்லாம் நடந்த விஷயங்களே அவரு வசனமாக்கியிருந்தாரு. அதனால இது இந்த மந்திரி குதி குறிக்கும், இது இந்த மந்திரியை குறிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்ல, அவர் போஸ்டர்ல மிகப்பெரிய பொய்யை சொல்லியிருக்காரு. யாரும் இந்த படத்தினுடைய போஸ்டரை பத்தி பேசவே இல்லை. ஏன்னா ஒருத்தர் பாரதிய போஸ்டர் போட்டிருந்தாரு, கீழே நாங்கள் அரசியல் பேசவில்லை போட்டிருந்தாரு. முழுக்க முழுக்க அது அரசியல் பேசுற படம். ஏன் அப்படி ஒரு கருத்துன்னு எனக்கு புரியல. ஏன் நாங்கள் அரசியல் பேசுறோம் போடுங்களா? எதுக்குன்னா நீங்க அவ்வளவு துணிச்சலா நாட்டில் உள்ள நடப்புகள், அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, மாநில அரசா இருந்தாலும் சரி, மத்திய அரசா இருந்தாலும் சரி, தாக்குறீங்க. நாங்க ஏன் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் பேசி விட்டு நாங்கள் அரசியல் பேசவில்லை என்று சொல்றீங்க. இதுல எனக்கு ஒருத்தர் இதுல என்னை பத்தி நீங்க பேசவே இல்லைன்னாரு. நான் இன்னைக்கு அவரை பற்றி நல்ல தகவல் சொல்லியிருந்தேன், ஜியாவை பத்தி. எனக்கு சொந்தக்காரர் அவரு. இல்ல, என்ன விஷயம் இருக்கு, அவர் ஒரு அரசியல் கட்சிக்கு பொதுச் செயலாளர். அது உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? ஏன் வைக்கீங்களா? ஓ, அரசியல் படத்தில் நடிக்கிறதுனால அரசியல் கட்சி தான் வைக்கீங்களா? அவர்கிட்டையும் அப்படியா? அதே மாதிரி இதுல முக்கியமான விஷயம் ஒண்ணு நான் சொல்லணும். மாநில அரச கிளி கிளியும் கிழிச்சாரு. அவனு அவருடைய தலைவர் திமுக சார்புல கூட்டணி ஜெயிச்சவர். இந்த பேச்சுக்கள்லாம் முதலமைச்சருக்கு போனா என்ன ஆகும்? நீங்க வாழ்வுரிமை கட்சி தலைவர், திமுக ஆதரவுல ஜெயிச்சவர், நீங்க எப்படி திமுக தப்பா பேசலாம்? நான் இந்த கேள்வி கேட்கிறேன். கச்சா அம்சம் போட்டு கிழிச்ச சரி போச்சா?
இல்லையா, வேல்முருகன் வந்து நேர்மையா பேசக்கூடிய ஆளு தான். அவர் கூட்டணி வைக்கிறதுலாம் தப்பா அப்படி
நான் சார், நான் சொல்றது திமுக தயவு இல்லாமல் உங்க கட்சி தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா?
அதை விடுங்க. அது ரெண்டாவது
என்ன சொல்றது? அப்ப எப்படி என்ன நீங்க சொல்லலாம்?
அதை
நான் ஆதாரத்தோட தான் பேசுறேன்.
கருத்தை சொல்லணும்ல.
நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. இவன் வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டுல பார்த்தா ஐம்பது ரூபா ஐம்பது பைசா தான். ஆனா அதே வெளிநாட்டுல உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ஐம்பது பைசா. இன்னைக்கு எனக்கு பெண் ரசிகர்கள் ஜாஸ்தி. அது தெரியுமா உங்களுக்கு? சிரிக்காம பாருங்க, எல்லாருமே என்னுடைய ரசிகர்கள். ஆனா அவங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க. இதான் பேசுனா மட்டும் கை அது அந்த சொல்லி திருச்சி சார் நான் ஒரு விஷயம் நல்லா சொல்லிச்சு, நல்லா கத்தி கத்தி பேசுறீங்க, கைத்தட்டல விழலன்னு கவனிச்சுங்களா?
கருத்துக்கு கைதட்டு விழுகாது.
அப்பதான் சொல்றீங்க.
அதை மக்கள் பாக்குறவே
அதெல்லாம் வேண்டாம். நாம இப்ப கண்டென்ட் சொல்றதுங்கிறது தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் தவிர வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா என்னுடைய நண்பர்கள் எப்பவுமே இன்னைக்கு ஏன் கடைசியா பேசி வச்சாங்கிறது கூட அதுதான் ஒரு காரணம். எல்லோருக்கும் நீங்களே உங்க கட்சி பேர் வாழ் உரிமை கட்சி. அவங்க உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு, அவங்க உங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு, அவங்க உங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு, அவங்க உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. இப்ப எனக்கு என்னை பத்தி என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும். என்னை பத்தி கேள்வி கேட்டே என்னை பெரியவன் சாய்க்கிறாங்க. நான் இல்லாத பொழுதும் சரி இருக்கும் பொழுதும் சரி, அந்த எதை சிரிச்சிட்டு இருக்காரு அவர் தான் இஷ்டத்தை கேள்வி கேட்கிறாரு. நான் அதே மாதிரி நானும் பாத்தீங்கன்னா பேசாததை கூட தமிழ் வைக்கிறாங்க. அது ஏன் தப்பு இல்லை? தயவுசெய்து நீங்க என்னுடைய பதிவுகளை பாத்தீங்கன்னா அவர் சொன்னாரு, அவர் தவறான தவறுன்னு சொன்னாரு. சமீபத்துல அஞ்சு பதிவுகளை நான் பேசியிருக்கேன் கள்ளச்சாராய சாவுக்குன்னு தமிழ்லே வந்திருக்கு. சாராயம் காய்ச்சறவனையும் விற்கிறவனையும் அரசாங்கம் தூக்க முடியான்னு சொல்லியிருக்கேன், நான் பேசியிருக்கேன். அவர் பார்க்கிறாரு, நான் செய்வேன். அவரே நான் தப்பா பேசுனதை மட்டும் பார்க்கறாரு நம்ம தெரியல. எப்படி அதை சொல்லலாம்? நான் நான் அஞ்சு விஷயம் போட்டிருக்கேன். அரசியல்காரங்கிற சேனல்ல போய் பாருங்க, எல்லாம் ஒன் லேக் மேல போயிருக்கு. சாராயங்க இன்னைக்கு இன்னைக்கு நீங்க அரசியல் பேசணும், நானும் அரசியல் பேசுவேன். இன்னைக்கு ஏன் கள்ள கல் இறக்கிறத அனுமதிக்க மாட்டீங்க? எல்லா மத ஆலைகளையும் வச்சிருக்கிறது ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும். எப்படி நீங்க வந்து விடுவாங்க? யாரும் லஞ்சம் வாங்க மாட்டீங்களா? அப்படின்னு அது அரசியல் ஆயிரும். எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னா, என்னுடைய பதிவுகள் இருபது சதவீதத்தை மட்டும் பார்த்து விட்டு விமர்சிக்கிற இதே ஆட்கள் நூறு சதவீதம் பாருங்க. நான் தான் சொல்றேன், அரசியல் கருடன் சேனல்ல நாலு பதிவு போட்டிருக்கேன், நாலு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் போயிருக்கு. எல்லாமே அரசை விமர்சித்து தான். ஆளுங்கட்சி மட்டுமல்ல எதிர்கட்சியும் சேர்த்து விமர்சிச்சிருக்கிறேன். இன்னைக்கு கூட பேசிட்டு வந்திருக்கேன் நான். அதே இந்த யூடியூப்ல அதிகமான வியூவர்ஸ் யாருக்கு இருக்காங்க தெரியுமா? ஒரு ரகசியம், சீமானுக்கு தாங்க அதிகமா வியூவர்ஸ் இருக்காங்க. சீமானுக்கு தான், சீமானை பத்தி பேசினா மட்டும்தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எகிருது. அது மட்டும் இல்ல, வெளிநாட்டுல உள்ள தமிழர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து பார்க்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி சீமானை பத்தி பேசினா அவரு பேசினா. ஏன்னா பார்க்கிறவங்களுடைய டேஸ்டே வேற. பார்க்கிறவங்களுடைய டேஸ்டுக்கு நாம அட்ஜஸ்ட் பண்ணி தான் சிலரை போக வேண்டியிருக்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை தப்பா நினைச்சுக்கிறாங்க. எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. அதனால நீங்க தப்பா நினைச்ச கூடாது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை. எனக்கு நேரம் ரொம்ப அதிகமா நான் பேசி நினைக்கிறேன். இந்த அதே மாதிரி ஜீவா ஒரு வார்த்தை சொன்னாரு, காசே தர மாட்டேங்கிறாங்க நடிச்சா அப்படின்ட்டு. யார சொல்றாரு எனக்கு தெரியல.
விளக்கு, இது விதி விலக்கு பாலு வைத்தியநாதன் சொல்லணும். அவரே ஜீவானந்தம் என்ன சொல்றாரு, விழுந்து கரெக்டா ஷூட்டிங் முடிஞ்சு எல்லாருக்கும் பைசா டான் டான் அடிச்சாரு. உண்மையில எனக்கு கொடுத்தாரு, பேசுன தொகையை கரெக்டா கொடுத்தாரு, எந்த சந்தேகமே இல்லை. நான் ஜீவா மாதிரிலாம் பேச மாட்டேன். என்ன ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டது நல்லா தெரிஞ்சது. ஹீரோன்னு சொல்லி ஏமாத்தி விட்டாருங்கிறாரு அவரு. உண்மை இல்லையா? என்கிட்ட கதையே சொல்லலைன்னாரு. எவ்வளவு அழகா ஒரு நடன காட்சி வச்சு விட்டுது, அதையும் புடிங்கிட்டார் ஐயா. அருமையா பேசுறீங்க நீங்க தான். இந்த விழாவில மிகச்சிற நாதத்தை, அதாவது நீங்க வந்து ஔவையார் மாதிரி இல்லாட்டி தொல்காப்பியர் மாதிரி எழுதிட்டீங்க, நான் உரை சொல்லிட்டேன். அவ்வளவுதான் உண்மை. இதுக்கு டைரக்டர் பதில் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நானும் மற்ற சில விஷயங்களை ஓப்பனா பேசுறேன். ஏன்னா என்னுடைய கார்ல தான் நான் போயிருந்தேன். என்னுடைய கார் தான் அந்த அரசியல்வாதி கேரக்டர்ல நடிச்சது. அந்த அரசியல்வாதி கேரக்டர்லையும் ஒரு எழுத்து விடாம பார்ப்பாரு. கமா போட்டா அந்த கமா போடணும். அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு டைரக்டரை பார்த்து இவர்கிட்ட தான் பார்த்தேன். என்னைய ஒரு எழுத்த கூட மாற்ற விட மாட்டாரு, சாவடிச்சிட்டார் உண்மையிலே. ஏன் ஒரு டைரக்டர், அதாவது இந்த அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிற அவருக்கு இல்லவே இல்லை. அதான் உண்மை. ஏன்னா இப்போ எனக்கு தெரிந்த ஃப்ளோல நான் வரணும்ல, உண்மை. அண்ணா அவங்களே அக்காவே தலையாட்டுறாங்க. எதுக்கு நான் சொல்றேன்னா, ஒரு அமிக்கபிள் பர்சனா இல்லை. ஏன்னா இந்த டயலாக்கு எங்க இப்படி கொஞ்சம் மாத்திக்கலாமா, நோ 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 இப்படி பேசுறேன். ஆகா, நானும் ஜீவா வந்து சிலரும் ஜீவா என்னை சமாதானப்படுத்துவாரு, அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே, இப்படிதான் அவரு சொல்லுவாரு. எனக்கு அதனால அந்த ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு. அந்த ஒரு நாள் ஷூட்டிங்லயே நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸை பார்த்தேன். ஒரே ஒருத்தர் மட்டும் நான் வந்து அதன் ஜீவானந்தன் சார் தான் நினைக்கிறேன், அவரே என்கிட்ட சொன்னார். அவர் தான் பாவம் வயசான ஆளுமே தெரிஞ்சது. அவரும் சொன்னார், சார் டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுங்க, சுத்தம் அப்படின்ட்டு. அதே மாதிரி மேனேஜர் மட்டும் பழைய ஆளு, அவர் மட்டும் அண்ணே இப்படி தானே, ஏ இப்படி தானே அப்படின்ட்டு ரைட் ஓகே. ஏன்னா நல்ல வேளை மேனேஜர் மட்டும் பழைய ஆளை ஒருத்தர் வச்சிருந்தாரு. ஆனா அந்த படத்துல நான் ஷூட்டிங் போகும்போது பாத்தீங்கன்னா ஜீவாவை தவிர வேற யாருமே எனக்கு தெரிஞ்சமும் கிடையாது. ஹீரோயினை அதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தாங்க, ஏதோ சப்பாத்தி ஏதோ சாப்பிட்டு இருந்தாங்க. ஜீவா பொறுத்தவரை எனக்கு எப்படின்னா முப்பது வருஷம் இருக்குமா, முப்பது வருஷம் அதிகமா இருக்கு, இருபத்தஞ்சு வருஷம். அதாவது என்றைக்கு லொள்ளு சபா சந்தானம் ரிலீஸ் ஆகி போனாரோ அந்த இடத்துக்கு வந்தாரு ஜீவா. ஏன்னா இவர் வந்து ஆக்சுவலா வந்து ரஜினியுடைய ரசிகர், ரஜினி மாதிரியே பேசுவாரு, ரஜினி மாதிரியே நடிப்பாரு. ஆனா அந்த லொள்ளு சபா இதுல பண்ணும்போதும் சரி, அதுக்கப்புறம் ராஜ் டிவியில பண்ணும்போதும் சரி, நான் அவரோட பயணிச்சிருக்கிறேன். நல்ல ஒரு அதாவது எங்க எப்போ கதாநாயகன் ஆயிருக்க வேண்டிய ஜீவா இன்னும் அந்த முட்டுக்கட்டையிலே இருந்துகிட்டு இருக்காரு. அவர் வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Thank